இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor three B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு. சென்னை பேசின் பிரிட்ஜ் பகுதியில் குடிபோதையில் ஸ்கூட்டி ஓட்டி வந்த இளைஞர் ஒருவர் வாகன சோதனையில் சிக்கினார். அவருக்கு போலீசார் அபராதம் விதிக்க முயன்ற போது அந்த இளைஞர் போலீசாரை சொடுக்கு போட்டு மிரட்டியதுடன் அபராதம் விதிக்க விடாமல் தொடர்ந்து உளறியபடி இருந்தார். இதனால் போலீசார் அவரிடம் யார் என்ற விவரங்களை விசாரித்தார். அந்த இளைஞர் பெயர் சுரேஷ் என்பதுடன் அவர் ஃபேஷன் டிசைனர் என்பதும் தெரியவந்தது. அந்த இளைஞர் போலீசாரிடம் கூறும்போது, எமர்ஜென்சியாக போய்க் கொண்டிருக்கிறேன், இப்படி என்ன நிற்க வச்சுட்டாங்க, என் வீடு இங்க பக்கத்துல தான் இருக்குது, அபராதம் கட்டிவிட்டு வாகனத்தை எடுத்து செல்லுமாறு சொல்கிறீர்கள், அதுவரை என் மனைவிக்கு ஏதாவது ஆகிவிட்டால் யார் பொறுப்பு என்று அந்த இளைஞர் கேட்டார். அதற்கு போலீசார் குடித்துவிட்டு ஏன் வாகனம் ஓட்ட வேண்டும் என்று கேட்டனர். அதற்கு அந்த இளைஞர், நான் குடித்து விட்டேன், ஆனால் திடீரென எமர்ஜென்சி என்று கூறினார்கள், அதனால் வாகனத்தை எடுத்துக்கொண்டு கிளம்பினேன். இது போன்ற சூழலில் ஹெல்மெட் போட்டுக்கொண்டா போக முடியும், ஏற்கனவே குடித்து விட்டேன், இப்படியான சூழலில் என்ன செய்வது, எமர்ஜென்சியாக போக வேண்டும் என்று கூறினார். மேலும் சொடுக்கு போட்டு போலீசிடம் மிரட்டிய இளைஞர் ஃபைன் போட விடாமல் உளறிய வீடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
சொல்லு, என்ன ஆக்ஷன் பண்ணிக்கானுங்க? ஷூட்டிங் எடுத்து வைங்க.
ஆக்ஷன் என்னோட பழக்கம் அது, ஆக்ஷன் கிடையாது, ஓகேவா?
உன் பழக்கம்லாம் எங்களுக்கு தேவை கிடையாது.
சரி, தேவை கிடையாது.
டிடி போட்டாங்கல்ல, டிடி போட்டாங்களா?
நான் நின்னு சரி நின்று சொல்றேன் சார். இந்த பாருங்க, என்னோட என்னோட வண்டியில போயிட்டு இருக்கேன். டிடி போட்டா டிடி போட்டு அனுப்பணும், சாவி கொடுக்கணும் சார். நான் எமர்ஜென்சியா ஒய்ஃப் பிரெக்னன்சி போயிட்டு இருக்கேன். எதுக்கு இவங்க நிற்க எனக்கு கேள்வி கேட்கணும்? இவங்க எதுக்கு என்ன வீடியோ எடுக்கணும்? இவ்வளவு பேர் எதுக்கு என்ன கேள்வி கேட்டு இந்த இடத்துல நிற்கணும்?
மென்டலாடா நீ?
மென்டல் கிடையாது, சீரியஸ்னஸ்.
என்ன
உண்மையா பேசிட்டு இருக்கேன், புரியுதுங்களா?
டிடி போட்டீங்கல்ல, கூட்டம் ஒண்ணு வண்டி
இவ்வளவு உங்க பேர் என்ன சார்? மகேந்திரன். உங்க பேர் என்ன சார்? சார், உங்க நேம் என்ன சார்? உங்க நேம் என்ன சார்? இவர் பேர் மகேந்திரன், இவர் பேர் குமரன், இவர் பேர் யோகேந்திரன். இவர் பேர் என்ன சார்? உங்க பேர் என்ன? உங்க பேர் என்ன?
ஏய்,
பிரஸ் சொல்றாரு. பிரஸ் ஏன் கேக்குற? பிரஸ் இல்ல, லட்டிலலாம் தட்டக்கூடாது சார், லட்டிலலாம் தட்டக்கூடாது.
ஏய், எதுக்குப்பா வண்டி எடுத்துன்னு போற?
நான் கடிக்கல, லட்டில தட்டக்கூடாது. வாயமுடா
டேய் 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 தம்பி, தம்பி, உன் பேருடா?
ஸ்டேஷனுக்கா சார்? இந்த மேல சுரேஷ்.